வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் எப்படி படிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தமிழ் வந்துட்டு நம்ம புது புக்கு, பழைய புக்கு, சிறப்பு தமிழ் இது எல்லாமே வந்துட்டு படிக்கணும். அதை எப்படி படித்தாலும் நமக்கு வந்துட்டு சிலபஸ் முடியாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா தமிழ் வந்துட்டு அட்டை டு அட்டை படிக்கணும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது தேவை தான். தமிழ் வந்துட்டு புக்கு மட்டும் படித்தோம், சிலபஸ் மட்டும் படித்தோம்னா ஒரு 80 எடுக்கலாம். ஃபுல்லாக படித்தோம் அப்படின்னா 90 எடுக்கலாம். ஃபுல்லாக அட்டை டு அட்டை படித்து சிறப்பு தமிழ் எல்லாமே படித்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்து முடித்தோம்னா ஒரு 95 எபோவ் எடுக்கலாம். ஓகேவா? இதுதான் தமிழுக்கான ஃபார்முலா. ப்ளஸ் வந்துட்டு நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவோம். தமிழில் தான் நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம். தமிழில் வந்துட்டு நிறைய தடவை சொல்லி கேட்டிருப்போம், ஆனால் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. 90, 95 ப்ளஸ் இல்லை அப்படின்னா மற்ற எதில் எவ்வளோ மார்க் வாங்கினாலும் நம்ம வந்துட்டு வெளியில் வந்துடுவோம் இல்லையா? ஸோ அதனால் தமிழ் வந்துட்டு ஃபுல் மார்க் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ரொம்ப thanks நிறைய பேர்த்துக்கு இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு, படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் நான் என்னோடய சக்ஸஸுக்கு காரணமாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இன்றைக்கி வந்துட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்துட்டு தமிழ் படிச்சிங்கன்னா எல்லா புக்கையும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு சிலபஸாகவும் படித்து பார்த்துருக்கேன், புக்காகவும் படித்து பார்த்துருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு புக்கு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ளார போயிட்டு இப்போ இந்த மாதிரி புக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்துட்டு இலக்கணம் தனியாக, இலக்கணத்தை மட்டும் தனித்தனியாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக இருக்குது இல்லையா அந்த உரைநடை பகுதிகள், அதெல்லாம் தனியாக வந்துட்டு படிச்சுக்கோங்க. மெயினாக இலக்கணத்தை படிச்சிங்கன்னா ஃபுல்லாக இலக்கணத்தையாகவே படிச்சுட்டு வாங்க. மற்றது வந்துட்டு தனியாக வந்துட்டு படிச்சுட்டு வாங்க. ஓகேவா? அதுலேயும் கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாக்ஸ் கண்டென்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த பாக்ஸ் கண்டென்ட் பின்னாடி எல்லாம் இருக்கும்ல, இதை வந்துட்டு தனியாக படிச்சுக்கோங்க. நூல் குறிப்பு இதெல்லாம் வந்துட்டு தனியாக படிச்சுக்கோங்க. தனித்தனியாக படித்து பாருங்களேன், உங்களால் வந்துட்டு சீக்கிரமாக படிக்க முடியும். நான் வந்துட்டு இப்போ இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த மாதிரி பாக்ஸ் கண்டென்ட்டு, இந்த நூலாசிரியர் பற்றின குறிப்பு, இதை வந்துட்டு தனியாக படிச்சுக்கணும். ப்ளஸ் இலக்கண குறிப்பு, சேர்த்தெழுது பிரித்தெழுதுக்கு அதை வந்துட்டு ஃபுல்லாக தனியாக படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இலக்கணத்தை ஃபுல்லாக வந்துட்டு தனியாக படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த பாடல் வரிகள்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு தனியாக படிச்சுக்கணும். இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் படிக்கும்போதே நமக்கு அப்படியே மண்டைக்குள்ளே நிற்கணும், ஞாபகம் வரணும் அப்படின்னெல்லாம் நீங்கள் வந்துட்டு எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு ஃபாலோஅப் வச்சுக்கணும். வாரத்தில் 7 நாளுன்னா அதில் 5 நாள் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாள் வந்துட்டு இந்த பாட்டெல்லாம் படிக்கிறோம், இன்னொரு நாள் வந்துட்டு இந்த பாக்ஸ் கண்டென்ட் எல்லாம் படிக்கிறோம், மூணாவது நாள் இந்த சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, இலக்கண குறிப்பெல்லாம் படிக்கிறோம். அப்புறம் நாலாவது நாள் என்ன படிக்கலாம், இதில் வந்து இந்த மாதிரி வந்துட்டு நம்ம பிரித்து பிரித்து பார்க்கணும். ஓகேவா? அதில் ரொம்ப டஃப்பாக இருக்கிறது எனக்கு புரியல அப்படிங்கிற விஷயத்த திரும்ப ஒரு நாள் ஆட் பண்ணிக்கலாம். திரும்ப நாலாவது நாள் இலக்கண குறிப்பு இந்த மாதிரி படிக்கிறத வச்சுக்கலாம். அஞ்சாவது நாள் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்த்துடணும். பார்த்துட்டு அதுக்கடுத்த வாரமும் இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? 2 வாரம் முடிஞ்சிருச்சா? 2 வாரம் முடிஞ்சால் உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு ஐடியா வந்துட்டு கிடைக்கும். ஐடியா கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அதிலிருந்து நீங்கள் நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ நோட்ஸ் எடுக்கும்போது நமக்கு எது தேவை தேவையில்லைன்னு சொல்லிட்டு தெரியும். அப்படி பிரித்து பிரித்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா, எடுத்துட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் போய் பார்க்கணும்.
அப்போ என்ன ஆகும்னா நம்மளால் நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண முடியும். இப்படி படித்தாதான் நமக்கு வந்துட்டு எல்லா சப்ஜெக்டையும் படித்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலும் இருக்கும். இப்போ தமிழில் பகுதி அ ஆ இ மூணாக பிரிச்சுக்கும் போது மூணுமே நம்மளால் வந்துட்டு கவர் பண்ண முடியும். அந்த மூணும் கவர் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸாக பார்க்குறது. ஓகேவா? இந்த மெத்தட் வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறப்பு தமிழ் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் கடைகளில் புக்கு கிடைக்குது, வாங்கிக்கலாம். எங்கிட்ட பழைய புக் இருக்குது, நான் வந்து மொத்தம் எல்லாமே பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இப்படி தான் வந்துட்டு தமிழ் கவர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு நிறைய படித்த ஃபீல் இருக்கும், ப்ளஸ் எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட் ஆகும். ஓகேவா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.